வசி சிவ சித்தரையா எங்க இன்னைக்கு எங்க வீட்டுக்கு வந்திருக்காரு. இவரோட மாணவி நானு. ஆனா இவர் நாலு வருடத்திற்கு முன்னாலே திருச்சியில நாங்க சந்திச்சேன் இவரை. அப்பவே ஐயா சொன்னாரு, இந்த ஜடாமுடியை நீ எடுக்கக்கூடாது, இப்படியே அஹ் பயணத்தை தொடருமா அப்படின்னு சொன்னாரு. ஆனா சமயபுரத்தோட அங்கேயே தான் இருந்தேன், அங்கேயே தான் அம்மா கிட்ட கிடந்தேன். அப்பதான் இந்த ஐயா ஐயா மூலியமா எனக்கு எல்லாமே அற்புதங்கள் நடந்துச்சு. அப்பவே சொல்லிட்டாரு எனக்கு, நாலு வருடத்திற்கு முன்பே எனக்கு எல்லாமே உணர்த்திட்டாரு சிவசித்தர் ஐயா. இப்ப படிப்படியா என்னை வழி அமைச்சு கூட்டு போறாரு. இப்ப நாங்க ரெண்டு பேருமே சமயபுரத்தாளோட புள்ள. அவங்க ரெண்டு பேருமே அந்த அம்மா வழி நடத்தி கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க எங்களை ரெண்டு பேர்த்தையுமே. இன்னைக்கு திருவண்ணாமலையில கூட்டு வந்து உட்கார வச்சிருக்கிறது அந்த அம்மா தான். இவரு அந்த வார்த்தையை அன்னைக்கே சித்தர் ஐயா என்கிட்ட அன்னைக்கே சொல்லிட்டாரு, திருவண்ணாமலைக்கு தாம்மா நீங்க போவீங்கன்ட்டு. அதே போல இங்க வந்து நான் திருவண்ணாமலையில பயணிச்சிட்டு இருக்கேன். திருவண்ணாமலையில ஐயா மூலியமா ஒரு ஆசிரமம் அம- அமைஞ்சு வர வர்ற மக்களுக்கு அனைவருக்கும் அன்னதானம் போடுறதுக்கு முடிவு பண்ணி வச்சிருக்காரு. இதுக்கு நாங்க கோடான கோடி நன்றி இந்த சிவசித்தர் ஐயாவுக்கு நான் இந்த நேரத்துல தெரிவிச்சுக்கிறேன். அதே போல அண்ணாமலையார் உண்ணாமலையார் அருளால எல்லா மக்களும் இனிமே நல்லா இருக்கணும். இவரால எனக்கு நிறைய அற்புதங்கள் நடத்திக்கிட்டு இருக்காரு சிவசித்தர் ஐயா. எனக்கு இன்ன வரைக்கும் ஒரு வழிகாட்டியா இருந்துட்டு இருக்காரு, ஒரு குருவா இருக்காரு. அதுக்கப்புறம் தான் எனக்கு மத்தவங்களாம். இப்ப இன்ன வரைக்கும் அவர் தான் என்னை வழி நடத்தி கூட்டிட்டு போயிட்டு இருக்காரு சார்.
சிவமங்கலம். இவங்க வந்து நம்மளுடைய அன்பு மாணவி யோகினி லிங்க பைரவி. ஆமா, இவங்க அந்த சித்த யோக நிலையில இருந்தாங்க அப்படின்றது நமக்கு நான்கு ஐந்து வருடங்களுக்கு முன்னாடியே தெரியும். அப்ப அம்மா வந்து என்னை தொடர்பு கொள்வாங்க. அப்ப நம்ம குருநாதரோட ஆசீர்வாதம் உங்களை தொடரும், நீங்க கவலைப்படாதீங்க. நீங்க நல்ல நிலைக்கு வருவீங்க. உங்களுக்கு அந்த யோக முதிர்ச்சி ஏற்படும். நீங்க தானாவே உங்களுக்கு இதெல்லாம் நடக்கும். ஆஹ் இதெல்லாம் எதிர்காலத்துல உங்களால பலன் அடைகின்றவர்கள் ஆஹ் உங்களால பலன் அடைகின்றவர்கள் அப்படின்னு இங்க வந்து நிறைய பேர் இருப்பாங்க. அதே மாதிரி நம்மளால செய்ய வேண்டிய தொண்டுகள், இந்த நிலைப்பாடுகள், இதெல்லாம் நம்ம இந்த உலக அரங்கத்துக்கு நம்ம செய்வோம். நீங்க கவலைப்படாதீங்க. நேரம் வரும்போது நம்ம சந்திப்போம். நம்ம இந்த உலக அரங்கத்திற்கு செய்ய வேண்டிய தொண்டுகளை, நன்மைகளை செய்வோம். இப்ப நம்ம வந்து சம்மார பீடம் அப்படின்னு நம்ம இங்க சமயபுரத்துல எட்டு வருடமா அன்னதானம் பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி நம்ம மாணவர்கள் இந்தியம் எங்கும், இப்ப நாங்க டெல்லியில கிரேட்டர் நொய்டா, அந்த பக்கத்து அந்த பக்கம் காசிப்பூர், இங்க பெங்களூர், சென்னை, இன்னும் தற்சார்பு தன்னார்வலர்களை நம்ம மாணவர்கள் எல்லா பக்கட்டும் அந்த தொண்டு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அன்ன தொண்டும் மக்களுக்கு செய்ய வேண்டிய தொண்டையும். ஆமா, அதன் மூலியமா என்ன சொல்ல வர்றோம் அப்படின்னா, அம்மா வந்து யோகினி லிங்க பைரவி அம்மாவும் சம்மார பீடமும் இணைந்து இங்க வந்து ஒரு ஆசிரமத்தை அமைக்கிறதுக்கு உண்டான ஏற்பாடுகளை பூர்வாங்க பணிகளை புரிந்துகிட்டு இருக்கோம். விரைவில் இந்த தை மாசிக்குள்ளார அதற்குண்டான நிலைப்பாடுகள் எல்லாம் அறிவிக்க இருக்கிறோம். அதன் பேரால எங்கும் நடக்கும் அன்னத்தொண்டு இங்கும் நடக்கும். சாதுக்கள், இந்த இது ஞானம் சார்ந்தவர்கள், அவர்களுக்கு தேவையான மருத்துவ உதவிகள், அவங்களுக்கு ஒரு ஆதரவு, இதெல்லாம் தரணும் அப்படின்றது தான் உண்ணாமுலையுடன் நம்ம அண்ணாமலையானுடைய ஆணையா எடுத்து செயல்பட இருக்கிறோம்.
நான் இதன் மூலியமா இந்த விஷயத்தை உங்களிடத்துல தெரிவிச்சுக்கிறேன். எல்லாம் நல்லது நடக்கும், நல்லது நடக்கட்டும். சிவமங்கலம். சிவம்.